என் உள்ளத்தில் 4 வினாக்கள் எழுந்தன. அவற்றிற்கு விடை காண்பதே எனது பிறவியின் நோக்கம் என்பது போன்ற உணர்வோடு சிந்தனை சுடரிலே என் வாழ்நாளை செலவிட்டேன். வெற்றி கிடைத்தது. முதல் வினாவாகிய தெய்வம் தெளிவாக உணரப்பெற்றேன். அது எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிடத்திலும் அறிவுமயமாக ஒளிவிட்டு கொண்டிருக்கும் உண்மை உணர்ந்து கொண்டேன். மூன்றாவது வினாவாகிய அறிவு எது என்பதையும் ஆராய்ந்து அறிந்து கொண்டேன். உண்மையிலேயே விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இக்காலத்தில் பொருட்கள் நிரவி வராமல் தேங்கியும் அவசியமற்ற பொருட்கள் பெருக்கமும் அவசியமான பொருட்கள் மீது அலட்சியமும் ஏற்பட்டு பொருள் வறுமை போன்ற ஒரு மயக்க நிலை உருவாகி நிலைத்து வருகிறது என உணர்ந்து கொண்டேன். இந்த தெய்வீக உணர்வின் அடிப்படையில் நான் கர்மயோகம் என்ற உலக சமயம் எனது உள்ளத்திலிருந்து உருவாகியது. அந்த விரிந்த அறிவின் நிலையிலே இப்போது உங்களோடு பேசுகிறேன். செயல்புரியும் தெய்வங்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்கள் செயல்கள் மூலம்தான் மனிதனுக்கு உலகுக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். இறைவனே உங்கள் அனைவருக்கும் அறிவாக இருக்கிறான். உங்கள் உடல் உறுப்புகளிலே ஆற்றலாக இருக்கிறான். மக்கள் எல்லோருமே சாதனை புரியும் சித்தர்கள். அரூபமாகிய இறைவனை கேட்டு பெறுவது ஒன்றுமே இல்லை என்று அறிந்த நான் உருவ நிலையில் உள்ள தெய்வங்களாகிய உங்களையே நோக்கி உலகுக்கு நலமளிக்கும் வரம் கொடுக்கும்படி கேட்கிறேன். உருவத்தோடு செயலாற்றி விளைவு பெறும் அறிவாற்றலோடு உள்ள நம்முடைய உலகத்தையும் ஒப்புவித்து விட்டு அருவ நிலையில் உள்ள இறைவன் ஏதுமற்றவனாகி நிற்கிறான். இனி அவனை கேட்பதில் பயனில்லை. அப்படி கேட்டுக்கொண்டிருந்தால் காலமும் முயற்சியுமே வீணாகும். எனவே நான் மக்களை நோக்கியே கேட்கிறேன். நம் அனைவருக்கும் இன்றியமையாத தேவையை நாமே தக்கபடி செயலாற்றி பெற்றுக்கொள்வோம். அருள் தந்தை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், valga valamudan. குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் எமது தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த இணைப்பிலே இணைந்திருக்கும் இருபான்மை என்பவர்களுக்கும் எனது மாலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். valga valamudan. மகரிஷி கேட்கும் வயது வரம்.
சித்தார்த்தனுக்கு இளம் வயதிலே அரண்மனை வாசம்தான். அவர் அரண்மனையை விட்டு அவரால் எங்கும் போக முடியாத ஒரு நிலை, எப்படியான ஒரு கட்டுப்பாட்டிலே அவருடைய வாழ்வு அங்கே நடைபெற்றது. திருமணமானது, குழந்தை பிறந்தது. ஆனால் ஒரு நாள் அவர் அந்த அரண்மனையில் உள்ளவர்களுக்கு தெரியாமல் வெளியிலே ஒரு நாள் செல்லும் பொழுது ஒரு கையேந்தும் ஏழையை ஒரு நாள் கண்டார். இன்னொரு நாள் நோய்வாய்ப்பட்டு பாதையோரத்திலே படுத்திருப்பவர் ஒருவரையும் பார்த்தார். இன்னொரு நாள் ஒரு மரண ஊர்வலத்தையும் அவர் பார்க்கின்றார். அப்பொழுதுதான் அவருக்கு அந்த ஞானம் பிறக்கிறது. இந்த வாழ்வு எனக்கும் வருமா என்று அவர் சேவகர்களிடம் கேட்கிறார். அப்பொழுது அவர்கள் ஆம் என்கிறார்கள். அன்றே இந்த வாழ்வு அனித்தியமானது, நிச்சயமற்றது என்று அன்று இரவே அவர் அந்த தனது மனைவி மகனுக்கும் தெரியாமல் அவர்களுக்கு கூறாமல் அவர் வீட்டை விட்டு அந்த அரண்மனையை விட்டு புறப்பட்டு காட்டுக்கு சென்று அவர் அங்கே தவம் செய்ய ஆரம்பிக்கின்றார். இதே போன்ற சில கேள்விகள், ஏன் அவருக்கு வந்த கேள்வி, ஏன் அது நோய் ஏன் வருகிறது, வறுமை ஏன் வருகிறது, அதே போல மரணம் ஏன் வருகிறது என்று புத்தபிரானுக்கு ஏற்ற அந்த சித்தார்த்தனுக்கு ஏற்பட்ட கேள்விதான் மகரிஷிக்கும் சிறு வயதிலே ஏற்பட்டது. அந்த சிறு வயதிலே அவருக்கு எழுந்த அத்தனை கேள்விகளுக்கும் அவருடைய வயது 40 வயது வருவரையிலே வந்தவர் அந்த 40 வயதை எட்டிய பொழுது அவருக்கு அத்தனை கேள்விகளுக்குமான விளக்கங்களும் அவருக்கு கிடைக்கப்பெற்றன. அவருக்கு அந்த இளம் வயதிலேயே தோன்றிய முதல் கேள்வி தெய்வம் அது. அடுத்ததாக அவருடைய கேள்வி, அவர் அறிவு என்றால் என்ன, தெய்வம் என்றால் எது என்ற இரண்டு கேள்விகளும் அவரை போல இன்னும் பல கேள்விகளும் அவர்களின் அந்த வறுமை ஏன் வருகிறது, முதுமை ஏன் வருகிறது, மரணம் ஏன் வருகிறது என்ற பல கேள்விகளும் நமது குருபிரானுக்கு ஏற்பட்டது. அதற்கான அத்தனை விளக்கங்களையும் அவர் தனது 40வது வயதிலே நீக்கமற ஒக்கமே அவர் முழுமையாக அறிந்து கொண்டார். தெய்வம் என்பது அரூபமானது, எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது, அழிவற்றது, அன்பும் கருணையும் உடையது. இதை அறிய வேண்டுமானால் அந்த பொருளே கட உள், கட சக உள் என்று குறிப்பிட்டு கூறினார்கள் முன்னோர்கள். இந்த கட உள் என்றால் நாங்கள் கடந்து நம்முடைய உள்ளத்தின் உள்ளே கடவுளை அதை தேட வேண்டும் என்பதுதான் அர்த்தம். இப்பொழுது மகரிஷியும் இருந்த கேள்வியும் அதன் விளைவு, அந்த அவருடைய அந்த விடையையும் நாங்கள் பார்ப்போம்.
முதலாவதாக முதல் கேள்வி அவரிடம் எழுந்தது, தெய்வம் என்றால் என்ன? நாங்கள் தெய்வம் என்று ஒரு சாதாரண மனிதனிடமே கேட்டால் அவர் ஏதேனும் ஒன்றை மேற்கோள் காட்டி பதில் தரலாம். அது ஒவ்வொரு மனிதனின் நம்பிக்கையும் அடிப்படையாக கொண்டது என்று கூட சிலர் கூறலாம். அது தேவையற்றது, தள்ளிவை என்று கூட உங்களை திசை திருப்பலாம் சிலர், மழுப்பலாம். சில பேர் அதை மழுப்ப கூட விடுவார்கள். ஆனால் அதை விலக்கி நின்று வாழ பழகு என்று கூட சிலர் சொல்லலாம். கடவுள் என்பது ஒரு சிக்கல் நிறைந்த கதை, அதை அப்படியே விட்டுவிடு என்று விட்டுவிட்டு உன் வேலையை பாரு என்று கூட சொல்லலாம். அந்த சிந்தனை தேவையில்லை, சிக்காதை என்று கூட பயமுறுத்தலாம். ஆனால் அந்த கடவுளை அறிய போனவரெல்லாம் அதை கண்டதில்லை, கண்டவரெல்லாம் அதை சொன்னதில்லை என்று கூட சொல்லலாம். மனம் என்பது என்ன என்று தெளிவு தருபவரும், தெய்வம் என்பது எது, அதை எவ்வாறு உணரப்படலாம் என்று கூறுபவரே உண்மையான குரு. அவர்தான் எமது vethathiri maharishi. இவர் கூறுவதெல்லாம் ஒவ்வொரு மனிதனும் தனது ஆறாம் அறிவினை பயன்படுத்தி இறைநிலையை அடையலாம் என்கின்றார். இறைநிலை என்பது தத்துவ ஞானிகளாலும் விஞ்ஞானிகளாலும் உணரப்பட்ட தெளிவின்படி இப்பிரபஞ்சத்தின் தோற்றுவாயாக மூல நிலையாக இருந்த ஒன்று என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட உண்மை. விஞ்ஞானிகள் இறைநிலையை கிராவிட்டி என்ற வார்த்தையினாலும் பிரிமோடியல் ஸ்டேட் ஆஃப் யூனிவர்ஸ் என்ற தொடரினையும் விளக்கியிருக்கிறார்கள். தத்துவ ஞானிகளோ தெய்வம், கடவுள், எல்லாம் வல்ல முழுமுதற் பொருள், பிரமம், பூரணம் என்று பல வார்த்தைகளாலே விளக்கியுள்ளார்கள். இறைநிலையை பற்றி மகரிஷி கூறும்போது அது தெய்வீக பாய்மை பொருள் என்று சொல்கிறார். Highly transparent mighty divine fluid என்றும் அதன் தன்மைகள் வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கும் நிறைந்த பெருவழியே தெய்வமாம் என்று ஒரு பாடலிலே கூட அவர் கொடுத்திருக்கிறார்கள். இறைநிலை என்பது உருவமற்ற ஒரு ஆற்றலாகவே இருப்பதனால் இது இல்லாத பொருளோ இடமோ இருக்க முடியாது. இதனை காலம், தூரம், வேகம், பருமன் என்ற நான்கு கணக்குகளுக்கு உட்படுத்தி எல்லை கட்டியும் உணர முடியாது. இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தத்தால் உடைந்து கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத இறைத்துகள்களாகி, அதாவது அது பரமாணுக்கள் ஆகி, இந்த பரமாணுக்களை இறைநிலையாகிய சுத்தவெளி சூழ்ந்தழுத்துவதால் அவை எங்கும் போக முடியாமல் பேரியக்க மண்டலம் முழுவதும் அங்கே சுழன்று கொண்டிருக்கின்றன. இந்த சுழற்சியே இறைத்துகள்களை காந்த ஆற்றலாக மாற்றுகிறது.
இங்கு உற்பத்தியாகின்ற காந்தம்தான் அலைநிலையில் பரவி பேரியக்க மண்டலம் முழுவதிலும் நீக்கமற நிறைந்துள்ளது. இந்த உண்மைகளெல்லாம் அறிந்து கொள்ளும் அறிவுதான் ஆறாவது அறிவாகும். இந்த தத்துவத்தையும் கூர்மையாக சிந்தித்து உணர்ந்து கொண்டேன் என்கின்றார் மகரிஷி. தெய்வம் என்பதை பற்றி முன்பும் பல ஞானிகள் உணர்ந்தார்கள். ஆனால் மனமடங்கி அங்கு சென்றவர்கள் திரும்பவில்லை என்று கூட மகரிஷி ஒரு பின்வரும் ஒரு பாடலிலே கூட, அதாவது கண்டவர் ஏன் விண்டதில்லை என்ற ஒரு கவியிலே கூறுகின்றார். ஆதியென்ற வெளியினிலே அணு எவ்வாறு அவதரித்தது என்றறிய போனாரெல்லாம் ஆதியாம் நிலையடைந்தார். அறிவு அங்கேது. அறிவு நிலையை அடைந்த பின்னர் அதை யூகிப்பார் யார்? ஆதியே அணுவான காரணத்தை அறிஞரெல்லாம் விளக்காதது இதனாலென்று ஆதிநிலை அணுநிலை இவ்விரண்டுமாகி அறிந்த நிலையில் விளக்கம் பெற்றேன் என்கின்றார் மகரிஷி. அது ஆதி என்ற வெளியினிலே அணு எவ்வாறு தோன்றியது, சுத்த வெளியிலே அணு எவ்வாறு அவதரித்தது என்று அதை காண போனவர்கள் எல்லாம் அங்கு ஆதியாகவே மாறிவிட்டார்கள். அதனாலே அங்கே அவர்களுடைய அறிவு அங்கே வேலை செய்யவில்லை. அறிவு அந்த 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 அறிவு நிலை அடைந்த பின்னர் அதை யூகிப்பார் யார்? அதை யூகித்து பார்க்கக்கூடிய அவர்களால் முடியவில்லை. ஆதியே அணுவான காரணத்தை அறிஞரெல்லாம் விளங்காதது இதனால் என்று ஆதிநிலை அணுநிலை இவ்விரண்டுமாகி அறிந்த நிலையில் விளக்கம் பெற்றேன் என்கின்றார் மகரிஷி. அப்போ அவர் மகரிஷி எப்படியான நிலையிலே போய் இதை விளக்கம் பெற்றார் என்றால், அந்த ஆதி நிலையாகி அணுநிலையிலே நின்றுதான் இந்த இவ்வளவு விளக்கத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். எது தெய்வம் என்பதை அறிவதற்காக நான் எனது மன அலைச்சுலை வேகத்தை நுண்ணிய நிலையில் சென்றே தெரிந்து கொண்டேன் என்று கூறுகின்றார் மகரிஷி. அதை பெற வேண்டுமானால், அதை உணர்ந்த, அதை நீங்களும் பெற வேண்டுமானால் அதை உணர்ந்த ஒரு குரு மூலம்தான் அதை நீங்கள் பெற முடியும் என்று கூட மகரிஷி இன்னொரு கவியிலே கூறுகிறார். அதிலே அவர் கூறுகின்ற பொழுது, இருளாக மௌனமாக இச்சையின்றி தேவையின்றி இயக்கமின்றி இருப்பதுவே ஈசன் நிலை. இதை உணர இருள் நிலைக்கு மனமடங்கி ஈசனோடு ஒன்றாகி இணைந்த பின்பே உணர்வதுதான் மெய்ப்பொருள் உணர்வாம். இருள்நிலையை உணர்வதற்கும் பொருள் வடிவம் மனம் கொண்டால் எவ்வாறு பொருந்தும்? அது எண்ணமின்றி மனமொடுங்கி இருளாகி பழகுவதற்கு ஏற்ற வழி உயிர் உணவே.
உயிர் உணர்வே இந்த மறைபொருள் உணர்ந்த குரு அடி தொடர்வீர் என்று மகரிஷி சொல்கிறார். இருளாக மௌனமாக இச்சையின்றி தேவையின்றி இயக்கமின்றி இருப்பது, அதுக்கு இருளாக இருக்கிறது, மௌனமாக இருக்கிறது, அதற்கு இச்சையும் இல்லை, தேவையும் இல்லை, இயக்கமும் இல்லை. அதுவே ஈசன் நிலை. அந்த இதை உணர இருள் நிலைக்கு, இருள்நிலை என்றால் சுத்தவெளிக்கு, அதாவது துரியாதீத நிலைக்கு நாங்கள் சென்று அங்கே மனம் அடங்கினால்தான் துரியாதீத நிலைக்கு செல்ல முடியும். அங்கே சென்று ஈசனோடு ஒன்றாகி இணைந்த பின்பே உணர்வதுதான் மெய்ப்பொருள் உணர்வாம் என்கின்றார். அந்த மெய்ப்பொருளான அந்த உணர்வை எமது மகரிஷி பெற்றிருக்கிறார் என்று இந்த பாடலிலே அவர் கூறுகின்றார். அது மனமுடங்கி இருளாகி பழகுவதற்கு ஏற்றபடி உயிர் உணர்வே இந்த மறைபொருள் உணர்ந்த குரு அடி தொடர்வீரர். அதை உணர்ந்த குருவாகிய எமது குருபிரான் மூலமாகத்தான் நாங்களும் அதை உணர முடியும் என்று மகரிஷி அவர்கள் இந்த பாடலிலே கூறியிருக்கிறார்கள். மனிதனுடைய அறிவு தோற்றமே தோன்றா முன்னர் இந்த பொருளில் ஒழுங்காற்றல் இருந்ததால் அதனை அறிவு என்றும், அதுவே அனைத்துக்கு மூலமாக இருந்ததால் அதனை தெய்வம் என்றும் உணர்ந்தார்கள். தெய்வமே அறிவாக உள்ளது என்கின்றார் எழுகின்றனர் தன்னிலை உணர்ந்த ஞானிகள் பெரியோர்கள். இதையேதான் பல மகான்கள் கூட ஒரு பாடல்கள் பல மகான்கள் கூட அதை உணர்ந்திருக்கிறார்கள். அதிலே மகரிஷி ஒரு பாடலிலே அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்றுரைத்து காட்டி அறிவுதனை அறிவித்தார் திருவள்ளுவர், அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர், அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியார்த்தார் ராமலிங்கர், அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூறுவோம் என்று கூறுகின்றார். அப்ப அறிவுதான் தெய்வம் என்பதை உணர்ந்தவர்கள் மகரிஷி மாத்திரமல்ல, முன்பு வாழ்ந்த தாயுமானவரும் அதை உணர்ந்திருக்கிறார், திருவள்ளுவரும் அதை உணர்ந்திருக்கிறார், திருமூலர் கூட உணர்ந்திருக்கிறார், ராமலிங்க வள்ளலார் கூட அதை உணர்ந்திருக்கிறார்கள். அதே போல பாரதியாரும் ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகாள் பல்லாயிரம் வேதம் அறிவென்றே தெய்வம் உண்டுமெனில் உண்டாமெனில் கேளீரோ என்று ஒரு பாடல் மூலமாக பாரதியார் கூட அந்த அறிவுதான் தெய்வம் என்பதை அவர் அங்கே அறித்து கூடியிருக்கிறார்கள். உண்மையிலே விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இக்காலத்தில் பொருட்கள் நிறைவு பெறாமல் தேங்கியும் மகரிஷி இன்றைய சிந்தனையிலே அதை கொடுக்கின்றார். அந்த ஏனென்றால் இன்றைய சிந்தனையிலே அவர் கொடுக்கின்ற உண்மையிலே விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இக்காலத்தில் பொருட்கள் நிறைவு பெறாமல் தேங்கியும் அவசியமற்ற பொருட்கள் பெருக்கமும் அவசியமான பொருட்கள் மீது அலட்சியமும் ஏற்பட்டு பொருள் வறுமை போன்ற ஒரு மயக்க நிலை உருவாகி நிலைத்து வருகிறது என உணர்ந்து கொண்டேன். மகரிஷி வாழ்ந்த காலங்களிலே அவர் அங்கே விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக பொருட்கள், பலவிதமான பொருட்கள் நிரம்பி அது தேங்கி இப்போ அது தொடர்ந்து இப்போதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா கடைகளிலுமே தேவையற்ற பொருட்கள் நிரம்பி வழிந்து காணப்படுகின்றன. அவசியமற்ற பொருட்கள் பெருக்கமும் அவசியமான பொருட்கள் மீது அலட்சியமும் ஏற்பட்டு பொருள் வறுமை போன்ற ஒரு மயக்க நிலை அந்த மகரிஷி இருந்த காலத்திலும் இப்பொழுதும் அது இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை அவர் மகரிஷி அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அடுத்த இரண்டாவது பந்தியிலே அவர் கூறுகின்ற பொழுது, இந்த தெய்வீக உணர்வின் அடிப்படையில் தான் கர்மயோகம் என்ற உலக சமயம் என்ற எனது உள்ளத்திலிருந்து உருவானது என்று கூறுகிறார். அந்த கர்ம யோகம் என்ற அது செயலாக மலர்ந்து விடும் என்று அந்த மகரிஷி சொல்லுகின்ற பொழுதும், நாங்கள் இந்த கர்ம யோகத்தை பற்றி சிறிது நேரம் நாங்கள் அதை பற்றி பார்க்கின்ற பொழுது, நேற்று கூட நமது பேராசிரியர் அம்மா அந்த கர்ம யோகத்தை பற்றி சிறப்பான ஒரு சிந்தனை நேற்று அறிவித்திருக்கோயிலே அவர்கள் வழங்கினார்கள். கர்மயோகம் என்றால் என்ன? அது கர்மம் என்றால் செயல், யோகம் என்றால் அறவாழ்வு. மனதையும் செயலையும் ஒழுங்குபடுத்தி கொண்டு நல்ல முறையில் தனக்கும் பிறர்க்கும் தீமையில்லாத நன்மையை தரக்கூடிய முறையில் செயல்களை செய்யும் பண்புதான் அறம் எனப்படுகிறது. கர்மயோகம் என்பது வினைகளை முறைப்படுத்தி கொண்டு அறநெறியோடு வாழக்கூடிய ஒரு தவ வாழ்வு. இதை கடமை அறம் என்றும் சொல்லலாம். கர்மயோகம் என்ற சொற்றொடருக்கு தமிழில் கடமை அறம் என பொருள் கொள்ளலாம் என்று கூட மகரிஷி கூறுகின்றார். இந்த கடமை அறம் என்ற வார்த்தையில் இரண்டு தத்துவங்கள் அடங்கியுள்ளன. ஒன்று நன்றி உணர்வு, மற்றது விளைவறிந்த விழிப்பு நிலை. நன்றி உணர்வு என்றால் உடலுக்கோ உயிருக்கோ அறிவிற்கோ நலமான ஒன்றை, ஒரு இன்பத்தை யார் மூலமாக கிடைக்கிறதோ அவர்களுக்கு நன்றி சொல்வதாகும். அது மாத்திரமன்றி அப்படி செய்தவர்களுக்கு நம்மால் என்ன பிரதிபலன் செய்ய முடியும் என்ற நிலையிலே வாழ்ந்து மறவாது இருந்து காலம் வாய்ப்பு கிட்டும் பொழுதெல்லாம் அவர்களை நினைவில் கொண்டிருப்பதுதான் நன்றி உணர்வு. அடுத்தது விழிப்பு நிலை, அதாவது விளைவறிந்த விழிப்பு நிலை. அதாவது மனிதனுடைய செயல்கள் மூன்றுகளிலே தான் நடைபெறுகின்ற. முதலாவதாவது எண்ணம், இரண்டாவது சொல், மூன்றாவது செயல். அந்த நாங்கள் ஏதாவது ஒன்றை எண்ணிவிட்டால் என்ன ஆகப் போகிறது என்று நினைக்கலாம். ஆனால் எண்ணம் பல தடவை மீண்டும் மீண்டும் உடலை பயன்படுத்தி செயல்படுத்தும் அளவுக்கு ஒரு வலுவை அது உண்டு பண்ணிவிடும்.
அப்படி அது செயலாக மலர்ந்தும் அது செயலாக கூட அங்கே மலர்ந்துவிடும். அதிலிருந்து ஒரு விளைவு வரத்தான் செய்யும். மேலும் இவனால் முடிக்க முடியாத செய்ய முடியாத காரியமாக இருந்தால் அந்த எண்ணம் பரவும் வேகத்திலேயே யாரால் அதை செய்து முடிக்க முடியுமோ அவர்களிடம் பாய்ந்து அவர்களது சொந்த எண்ணங்களாக மாற்றி செயல்படும் வல்லமை கொண்டது என்கின்றார் மகரிஷி. அப்படி அந்த எண்ணம், சொல், செயல் இந்த இரண்டையும் உள்ளடக்கியதாக அது இருக்கிறது. எந்த ஒரு செயலிற்கும் எந்த விதமான இயக்கத்திற்கும் ஒரு விளைவு நிச்சயமாக உண்டு. தானாகவே நடைபெறும் விளைவை விதியின் விளைவு என்று கூறுகின்றோம். செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருப்ப பயன் என்ன தவறிழைத்து பரமனை பின் வேண்டுவதா? நாங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலிலே அதிலே விளைவு தொக்கி நிற்கும் என்று மாறி சொல்கின்றார். அப்போ நாங்கள் ஒரு செயலை செய்துவிட்டு அது பின்பு அதை நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று இறைவனை வேண்டினால், யாரை வேண்டினாலும் எத்தனை யாகங்கள் செய்தாலும் அது அது பயன்பெறப்போவதில்லை. அதே போல குறிதவரை துப்பாக்கி வெடிப்பதை ஒக்கும் நெறிதவரை செய்யும் செயலின் விளைவு என்கின்றார் மகர்ஷி. ஒரு குறிதவரை ஒரு துப்பாக்கி வெடித்தால் என்ன ஆகும்? அது வேண்டாத இன்னொரு உயிரை அது பறித்துவிடும். அதே போல நாங்கள் நெறிதவரை செய்யும் எல்லா செயலிலும் விளைவும் அதே போலத்தான் ஒரு துன்பத்தை தான் கொடுக்கும் என்று சொல்கின்றார் மகரிஷி. வினை என்ற ஒன்றை நாம் உணர்ந்து கொண்டால் அதிலே விளைவு ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. விளைவறிந்த விழிப்பு நிலை, நன்றியுணர்வு அந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு நான் இப்பொழுது எங்கே இருக்கிறேன், எவ்வாறு இருக்கிறேன், அதாவது அதிகாரத்திலே, வயதிலே, சூழ்நிலையிலே, அளவிலே, அமைப்பிலே, படிப்பிலே, அறிவிலே, செல்வத்திலே எந்த நிலையில் நான் இருக்கிறேன், அந்த நிலையில் இருந்து கொண்டு நான் யாருக்கு நன்மை செய்ய முடியும், எவ்வளவு நன்மை செய்ய முடியும், என்ன நன்மை செய்ய முடியும் என்று ஆராய தொடங்க வேண்டும். இதை கணித்து முடிந்ததை முடியாதவர்களுக்கு தாங்கள் செய்து விடுவது நன்று என்று கூட மகரிஷி அந்த கர்மயோகத்தை பற்றி கூறுகின்றார். அடுத்ததாக உண்மையான கடவுள் தன்மையை விஞ்ஞானபூர்வமாக அடுத்ததாக மகரிஷி என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கர்மயோகத்தை அவர் உலக சமயமாக கூட அதை உண்டாக்க வேண்டும் என்று பல இடங்களிலே அவர் அதை வலியுறுத்தி கூட கூறியிருக்கிறார். உண்மையான கடவுள் தன்மையை விஞ்ஞானபூர்வமாக உணர்வோடு உணர வேண்டுமானால் அதை கடமை அறத்திலேயே தான் உணர முடியும் என்கின்றார் மகரிஷி. எந்த செயல் செய்தாலும் அந்த செயலிலே ஒரு விளைவு வருகிறது. இயற்கை, லா ஆஃப் நேச்சர். அந்த விளைவு எது? நாம் கையை தட்டுகிறோம், தட்டினாலே சத்தம் வருகிறது.
ஒலி எப்பொழுதுமே இருந்ததுதான். அதுபோல ஒரு மலரை முகர்ந்து பார்க்கிறோம், மூக்கு நாம் செய்தது அல்ல, இயற்கையாக வந்தது. உணவு உண்பது நமது செயல். அந்த உணவானது ரசம், ரத்தம், சசை, கொழுப்பு, என்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற 7 தாதுக்களாக மாற்றப்படுகிறது. அது நமது செயலா? நம்முடைய செயலே அல்ல. எந்த ஒரு ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி அணுமுதல் அண்டம் வரை எல்லாவற்றையும் நீக்கிக் கொண்டிருக்கிறது, அதுதான் உடலையும் உடலிலும் செய்கிறது. நாம் என்ன செயல் செய்தாலும் அதிலே ஒரு விளைவு வருகிறது. அந்த விளைவு நல்லதாகவோ தீமையாகவோ இருக்கலாம். அதை உணர்ந்து கொண்டால் நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் இந்த சீவனுக்கும் உயிருக்கும் நன்மை தரும் ஆக்கச் செயல்களாகும். தீமை செய்வோமானால் அதனால் துன்பம் வரத்தான் செய்யும். ஒவ்வொரு செய்யின் விளைவாக, ஒவ்வொரு செயலின் விளைவாக இருப்பது அவனேதான், அவனேதான் இறைவன். இந்த அடுத்ததாக மகரிஷி கூறுகின்ற பொழுது இந்த சமயத்தை பற்றி, அந்த உலக கர்மயோக சமயத்தை பற்றி கூறினார். அதே போல அந்த விரிந்த அறிவிலே நிலையிலே இப்போது உங்களோடு பேசுகிறேன் என்கின்றார். செயல்புரியும் தெய்வங்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். இந்த உலகத்திலே செயல்புரிகின்ற வீரர்களாக நீங்கள் தான் இருக்கிறீர்கள். அது எங்களை பார்த்து கூறுகின்றார். உங்கள் செயல்கள் மூலம்தான் மனிதனுக்கு உலகுக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் என்றால் இறைவனாலே வந்து ஒன்றையும் கொடுக்க முடியாது என்று அடித்து கூறுகிறார். இறைவனே உங்கள் அனைவருக்கும் அறிவாக, உங்கள் உள்ளே அறிவாக இயங்கிக் கொண்டிருப்பதும் அவன்தான். உங்கள் உடல் உறுப்புகளிலே ஆற்றலாக இருக்கவும் இயங்கிக் கொண்டிருப்பவன் அவன்தான். மக்கள் எல்லோருமே சாதனை புரியும் சித்தர்கள். அருவமாகிய இறைவனை கேட்டு பெறுவது ஒன்றுமே இல்லை என்று அறிந்த நான் உருவ நிலையில் உள்ள தெய்வங்களாகிய உங்களையே நோக்கி உலகுக்கு நலமளிக்கும் வரம் கொடுக்கும்படி கேட்கிறேன் என்கின்றார். என்றால் அவர் இறைவனை அரூபம், ஏனென்றால் இறைவன் அரூபமானவன், அவனுக்கு உடலும் இல்லை குடலும் இல்லை என்று சொல்வார்கள். அப்போ அரூபமாக இருக்கின்ற இறைவனாலே எதுவுமே நாங்கள் கேட்டு அவனிடத்திலே கேட்டு பெற முடியாது. அதனாலே மகரிஷி என்ன செய்கிறார் கேட்கிறார் என்றால் எங்களை பார்த்து கேட்கிறார், நீங்களும் தெய்வங்கள் தான். ஏனென்றால் எல்லோருமே தெய்வங்கள் தான். அதனால் உங்களை நோக்கியே உலகுக்கு நலமளிக்கும் வரம் கொடுக்கும்படி கேட்கிறேன் என்கின்றார். உருவத்தோடு செயலாற்றி விளைவு பெறும் அறிவாற்றலோடு உள்ள நம்முடைய உலகத்தையும் ஒப்புவித்துவிட்டு அரூப நிலையில் உள்ள இறைவன் எதுவுமற்றமாகி நிற்கின்றான். எல்லாவற்றையும் இந்த இறைவன் படைத்து எல்லாவற்றையும் உங்களிடத்திலேயே எங்களிடத்திலேயே கொடுத்துவிட்டு அவன் உருவமாக எங்களை படைத்து உருவங்களிலே எல்லாவற்றையும் கொடுத்து அவன் அருவமாகவே அங்கே இருக்கிறான். அதனாலே அவனாலே எதுவும் இப்பொழுது செய்ய முடியாது. அருவனில் உள்ள இறைவனை ஏதோ மற்றவனாக நிற்கிறான். அவன் கையிலே இப்போ ஒன்றுமே இல்லை, எதுவுமே அவனாலே செய்ய முடியாது. இனி அவனை கேட்பதில் நாங்கள் எந்த பயனுமே கிடையாது. கையேந்துவதனாலே எந்த பயனும் இல்லை என்று சொல்கிறார். அப்படி கேட்டுக்கொண்டிருந்தால் காலமும் முயற்சியுமே வீணாகும். நாங்கள் இறைவனிடத்திலே கையேந்தி நமக்கு அது கொடு இது கொடு என்று கேட்டுக்கொண்டே இருந்தால் அது காலமும் முயற்சியும் தான் வீணாகும். எனவே நான் மக்களை நோக்கியே கேட்கிறேன், நாம் அனைவருக்கும் இன்றியமையாத தேவையை நாமே தக்கபடி செயலாற்றி பெற்றுக்கொள்வோம் என்கின்றார். நமக்கு என்னென்ன தேவையோ அவை எல்லாவற்றையும் நாமே தான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே அல்லாமல் இறைவனிடத்திலே இறைஞ்சி வேண்டி நாம் நம்மால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்றால் அவனிடத்திலே இருப்ப எல்லாவற்றையும் நம்மிடத்திலே கொடுத்து விட்டான். அவன் இப்போ அருவமாக இருக்கிறான். அப்போ அவனிடத்திலே நாங்கள் எதுவும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனாலே நாங்கள் பெற்றவற்றை நல்லவற்றை எமது தேவைக்கு அதிகமானவற்றை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவும்படி மகரிஷி இன்றைய சிந்தனையிலே கேட்டி இன்றைய தேவையை நாமே தக்கபடி செயலாற்றி பெற்றுக்கொள்வோம் என்று கூறி இன்றைய சிந்தனையை மகரிஷி அவர்கள் முடித்திருக்கிறார்கள். இதனால் இறைவனிடம் கையேந்தாமல் எமது தேவைகளை நாமே தக்கபடி செயலாற்றி பெற்றுக்கொள்வோம் என்று நம்மிடம் இறைஞ்சி கேட்கின்றார் மகரிஷி. மகரிஷி கேட்கும் அந்த கேட்கும் வரத்தை நாங்கள் எல்லோரும் செய்வோம் என்று கூறி இன்றைய சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இதுவரை இந்த சிந்தனையை செவிமடுத்த உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றிகளும் வாழ்த்துக்களும். valga valamudan ஐயா.